அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய காலத்திற்கு பிறகு இறுதி கடமை ஹஜ்ஜு மக்காவில் நிறைவேற்று நிறைவேற்றப்பட்டுவிட்ட பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பரபரப்பு செய்திகளில் ஒன்றாக இருப்பது, இந்த ஆண்டு மக்காவில் இறந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. சவுதி அரசாங்கம் உரிய ஏற்பாடுகளை செய்யவில்லை. ஹாஜிகளை பாதுகாப்பதற்குரிய எந்த முயற்சிகளையும் சவுதி அரசாங்கம் செய்யவில்லை. அதனால் இந்த ஆண்டு அந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜி செய்ய சென்றவர்களின் மரணம் அதிகமாகிவிட்டது என்று ஒரு பரபரப்பான செய்தி பல மீடியாக்களிலும் பேசப்படுகிறது. இதை நாம் அலசுவதற்கு முன்னால, இதில் உள்ள சில உண்மைகளை அறிவதற்கு முன்னால ஒரு விஷயத்தை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜின் போது மரணங்கள் நடப்பதென்பது இயல்பானது. ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னுடைய அந்திம காலத்தில் தான் பெரும்பாலான மனிதர்கள் ஹஜ்ஜிக்கு தேவையான செல்வங்களை சேர்ப்பதற்கு முன்பு அவர்களுடைய வயோதிகம் அவர்களை அடைந்து விடுகிறது. அப்போ அந்த காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த செல்வங்களை கொண்டுதான் வயோதிக காலத்தில் ஹஜ்ஜிக்கு பெரும்பாலோர் வருகின்றனர். அந்த சூழ்நிலை தான் இருக்கிறது. இப்படி வயோதிக வயோதிகத்தோடு வருகின்ற பொழுது இயல்பான அந்த வயோதிகத்தன்மை, இயல்பான அந்த மரணம் வந்து அவர்களை வந்து சேர்வதற்குரிய வாய்ப்புகளும் ஏராளம் இருக்கிறது. முதுமையினால மரணம் என்று சொல்லுவோம் இல்லையா, அது வருவதற்கும் ஏற்பா வாய்ப்புகள் இருக்கிறது. முதலில் இன்னொரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அந்த மரணம் என்பது அல்லாஹுவால் நிச்சயிக்கப்பட்டதாகும். அவர் ஒவ்வொருவருக்கும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தவணைக்கு ஒரு நிமிடம் முன்னாலேயும் அவருடைய உயிர் கைப்பற்றப்படாது, ஒரு நிமிடம் பின்னாலேயும் என்ன செய்யப்படாது, கைப்பற்றப்படாது. குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்தில் ஒவ்வொருவருடைய அந்த உயிரும் கைப்பற்றப்பட்டுவிடும். ஒவ்வொரு மரணமும் இறைவனுடைய விதியின்படியே நடக்கிறது என்பதையும் நாம் என்ன செய்யணும், முதல்ல மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ ஹஜ்ஜின் போது, இந்த ஆண்டு ஹஜ்ஜின் போது பல மீடியாக்கள் சில பேர் செய்து சில ஆயிரம் என்று சொல்கிறார்கள், சிலர்கள் செய்றாங்க பல ஆயிரம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட அந்த உண்மையான மரணம் என்பது சவுதி சுகாதாரத்துறை அறிவித்த அந்த அறிவிப்பின்படி ஆயிரத்தி முன்னூற்றி ஒரு ஹாஜிகள் இந்த ஆண்டு ஹஜ்ஜின் போது இறந்திருக்கிறார்கள் என்று சவுதி சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பேரு ஹஜ்ஜை நிறைவேற்றி இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு பேர் அதுல இறந்திருக்காங்கிறது எந்த சதவீதமும் இல்லை, ஒரு சதவீதமும் இல்லை, அரை சதவீதமும் இல்லை, கா சதவீதமும் வர புள்ளி புள்ளி சில சதவீதங்கள் தான் செய்து இருக்குதே ஒழிய பெரிய அளவிற்குரிய ஒரு சதவீதம் இல்லை. இந்த மரணங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜின் போது பலர்கள் இறந்து விடுகிறார்கள் என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய சாதாரணமான நடைமுறைதான். ஆனால் இந்த ஆண்டு ஹஜ்ஜில் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஹாஜிகள் இறந்திருக்கிறார்கள் என்பதை சவுதி சுகாதாரத்துறை ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தாலும் பலர்கள் அதை பெரிதுபடுத்தி என்ன செய்றாங்க, வந்து பேசுறாங்க. ஹஜ்ஜில் ஏராளமான மரணம் ஆயிடுச்சு, மரணம் ஆயிடுச்சு, சவுதி அரசாங்க சவுதி அரசாங்கத்தை விமர்சனம் செய்ய விரும்பக்கூடியவர்கள் இதை தங்களுடைய விமர்சனத்திற்குரிய ஆதாரமாக பயன்படுத்துறாங்க. ஹஜ்ஜி ஹாஜிகளுக்கு கூட என்ன செய்யறதில்ல, சிறந்த ஏற்பாடுகளை செய்யாத ஒரு அரசாக சவுதி அரசு இருக்கிறது என்று பேசிக் கொள்கிறார்கள். சவுதி அரசின் மீது எத்தனையோ விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இந்த ஹரமைனை, மக்காவையும் மதீனாவையும் பராமரிப்பதில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யறாங்க, வந்து சேவைகளை செய்யத்தான் செய்யறாங்க. அதுல நம்ம குறை சொல்ல முடியாது. என்னன்னாக்கா ஓரளவு சேவைகளை அவங்க என்ன செய்யறாங்க, அந்த விஷயத்துல செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள், தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப இந்த ஆண்டுடைய இந்த ஹஜ்ஜுடைய மரணம் என்பது இயல்பானதாக இருந்தாலும் இந்த மரணத்துக்கு பின்னணியில சில நியாயமான காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணத்தை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அதாவது கடுமையான வெப்ப அலையில தான் இந்த மரணங்கள், அநேக மரணங்கள் நடந்திருப்பதாக என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. சவுதி அரேபியாவில் கடுமையான வெப்ப அலைகள் இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. இந்த ஹஜ்ஜுடைய காலத்துல ஐம்பத்தி ஒரு டிகிரி வரையிலும் அந்த சூடு சென்றதாக குறிப்புகள் சொல்கிறது. ஆக இந்த நிலையில சவுதி அரசாங்கம் ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களுக்கென்று சில விதிமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறது. சவுதி அரசிடம் ஹஜ்ஜிக்கென்று தனி அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும் என்று ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. அந்த சட்டத்தை பின்பற்றி வந்தவர்கள் தான் ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன், பதினெட்டு லட்சம் ஹாஜிகள். இந்த சட்டத்திற்கு எதிராகவும் சில பேர் செய்றாங்க, வந்தாங்க. சட்டத்தை எதுக்கு எதிராகனாக்கா ஹஜ்ஜிக்கென்று தனி பெர்மிட் பெறாம ஹஜ்ஜிக்கென்று தனி அனுமதி வருகின்ற பொழுது அந்த அனுமதியின் அடிப்படையில அவர்களுக்குரிய அந்த ஏற்பாடுகள், வசதிகள், தங்குமிடங்கள் இவைகளை எல்லாம் சவுதி அரசு சொல்வ செய்வதற்கு வசதியாக இருக்கும். இவைகள் சவுதி அரசனுடைய அந்த எண்ணிக்கைக்குள்ள வந்து விடுகின்ற பொழுது இப்ப இத்தனை பேர் இருக்கிறாங்க, இன்னும் ஏற்பாடு செய்யணுங்கிற அடிப்படையில அவங்க செய்வாங்க. ஆனால் இந்த இன்று இறந்திருக்காங்க இல்லையா, இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு பேர்ல சவுதி அரசு சுகாதாரத்துறையினுடைய குறிப்பின்படி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு சதவீதம் பேரு இறந்தவர்கள்ல உள்ள எண்பத்தி மூணு சதவீதம் பேரு ஹஜ்ஜினுடைய பெர்மிட் இல்லாமல், ஹஜ்ஜுக்குரிய உரிய அனுமதி பெறாமல் ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை சிந்தித்து பார்க்கணும். ஹஜ்ஜி வந்து மக்காவில் நடைபெறுகிறது, அங்கு அது மக்கா சவுதி அரேபியாவில் இருக்கிறது. இப்ப இந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் சவுதி அரேபியா விதிக்கக்கூடிய அந்த விதிகளை, இந்த ஹஜ்ஜுக்கென்று அவர்கள் போடக்கூடிய திட்டங்களை, வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது ஒவ்வொரு ஹாஜின் மீதும் கடமையாக இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலை பின்பற்றித்தான் ஹஜ்ஜிக்கு வரணும். அந்த வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய தகுதி நம்மகிட்ட இல்லைன்னாக்கா, அந்த வழிகாட்டுதலின்படி நடக்கக்கூடிய வசதி வாய்ப்பு நம்மகிட்ட இல்லைன்னாக்கா ஹஜ்ஜே நம் மீது கடமை இல்லை. ஹஜ்ஜி என்பதை பலர்கள் செய்யறாங்க, ஏதோ பெருமைக்காக செய்யக்கூடியதோ அல்லது செய்து கட்டாயம் செய்து எல்லாரும் செய்ய வேண்டியதோ இல்லை. யாரிடம் அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு செல்லக்கூடிய எல்லா விதத்திலுமான வசதிகள் இருக்கிறதோ அவர்கள் மீது தான் கடமை. சில பேர் செய்றாங்க, பிச்சை எடுத்தெல்லாம் ஹஜ்ஜிக்கு போறாங்களா இல்லையா? இல்ல, அவங்க அதெல்லாம் தேவையில்லாதது. பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில இருந்தாக்கா ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய உள்ளதற்குரிய பொருளாதாரம் இல்லாமல் இருந்தாக்கா ஹஜ்ஜே கடமையாகாது. அது மாதிரி பெர்மிட்டுகள் பெர்மிட்டுகள்னாக்கா அதுக்கு பல செலவுகள் இருக்கிறது. இப்போ இந்தியாவிலிருந்து பலர்கள் வர ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு போன்று ஆகக்கூடிய விதத்துல சவுதிக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கும் இது ஆகக்கூடிய விதத்தில் தான் அந்த பெர்மிட் இருக்கிறது. சவுதிக்குள்ள இது பல ஆண்டுகளுக்கு முன்னால சில ஆயிரம் ரியால்களில் செய்யப்பட்ட ஹஜ்ஜி பயணம் என்பது இப்போது பல்லாயிரம் ரியால்களில் செய்யப்படக்கூடியதாக இருக்கிறது இந்த பெர்மிட்டுடைய காரணத்தில். எது எப்படி இருந்தாலும் ஹஜ்ஜிக்கென்று அந்த சவுதி அரசாங்கம் வழங்கக்கூடிய பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்டு முறையாக செய்வதுதான் ஹஜ்ஜி. அந்த பெர்மிட்டுக்கு பெற பெர்மிட்டை பெறாமல் திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக ஹஜ்ஜிக்கு வருவதற்கு அல்லாஹும் சொல்லித்தரவில்லை, அல்லாஹுடைய தூதரும் சொல்லித்தரவில்லை. இப்படி இன்னைக்கு இறந்தாங்களா இல்லையா? இந்த இறந்தவங்கள்ல எண்பத்தி மூணு சதவீதம் பேர், இந்த ஆண்டு இறந்த ஹாஜிகள்ல எண்பத்தி மூணு சதவீதம் பேரு கள்ளத்தனமாக ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள், சட்ட விரோதமாக ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள், உரிய பெர்மிட் அனுமதியை பெறாமல் ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள். ஹஜ்ஜி என்றாலே அந்த ஹஜ்ஜோடு சேர்த்து வரக்கூடிய வார்த்தை என்ன? அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு. மப்ரூர்னாக்கா பிர் என்ற வார்த்தையிலிருந்து வரக்கூடியது. பிர்னா நலவு. அப்ப நன்மைகளால் கலக்கப்பட்ட ஹஜ்ஜி, அதற்கெல்லாம் சுவனத்தை கூடிய தருவான் இருக்குது. அப்படிதானே? நன்மைகளாக கலக்கப்பட்ட ஹஜ்ஜி என்பது எல்லா விதமான அந்த ஃபார்மாலிட்டிகளையும் அரசாங்கம் விதிக்கக்கூடிய அந்த நடைமுறைகளை எல்லாம் பின்பற்றியதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாம அரசாங்கம் ஒண்ணு சொல்லும், நான் ஒண்ணு செய்வேங்கிற அடிப்படையில கள்ளத்தனமாக ஹஜ்ஜிக்கு வருவதற்கு இஸ்லாமும் அனுமதிக்கவில்லை, நபிகள் நாயகம் வழிகாட்டவில்லை. எந்த விதிகளெல்லாம் விதிக்கப்படுகிறதோ அந்த விதிகளை எல்லாம் பின்பற்றுவதற்குரிய தகுதியும் வசதியும் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் ஹஜ்ஜி என்ன செய்யும், கடமையாகும். அப்ப இதை மீறி வந்தவங்கள்ல தான் இருந்து எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு சதவீதம் பேர், கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஒரு பேர்ல ஆயிரத்தி எண்பது பேரு சட்டவிரோதமாக ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள். இவர்கள் மீது உரிய அரசாங்கத்திற்குரிய அறிவிப்பு இல்லாம சுற்றுலா விசாக்கள்ல வந்து மக்காவிற்குள்ள நுழைந்தவர்கள். இவைகள்ல பெரும்பாலானவர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள். அதனாலதான் அந்த இறந்த எண்ணிக்கையில இந்த எகிப்து ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு பேர்ல அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கும் மே அதிகமான வேறு எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள் என்று செய்தி சொல்கிறது. அப்போ சட்டவிரோதமாக ஹஜ்ஜிக்கு வருகின்ற பொழுது இவர்களை பற்றிய குறிப்பு அரசாங்கத்திடம் இருக்காது. அரசாங்கம் சொல்கிறது, இறந்தவர்களை நாங்கள் செய்து பிடித்து பிணவரைகளில் வைக்கும் வைக்குகின்ற பொழுது கூட அவர்கள் பற்றிய குறிப்புகள் எங்களிடம் இல்லை, செய்திகள் எங்களிடம் இல்லை. அவர்கள் ஹஜ்ஜிக்கு வந்தார்கள் என்பதற்குரிய எந்த வந்து ஐடென்டிபிகேஷன் அவங்கள்ட்ட என்ன செய்யல இல்லை. அந்த நிலையில் இருந்தாலும் கூட நாங்கள் தேடி பிடித்து உரியவர்களுக்கு உரிய அனுமதியை கொடுத்து உரியவர்களுக்கும் செய்து முறையாக அறிவித்து விட்டுதான் அவர்களெல்லாம் நாங்கள் அடக்கம் செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆக அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு பேர்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பது பேரு சட்டவிரோதமாக ஹஜ்ஜிக்கு வந்தவர்கள். கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் இந்த ஆண்டு சட்டவிரோதமாக ஹஜ்ஜிக்கு வந்திருப்பதாக தகவல்கள் சொல்கிறது. இப்ப அந்த நாலு லட்சம் பேர்ல பார்த்தா கூட இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஒண்ணுங்கிறது வந்து எந்த சதவீதத்தையும் ஒரு அரை சதவீதம் கூட கா சதவீதம் கூட என்ன செய்யல வராது. இப்ப இந்த விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஹஜ்ஜி செய்கிறோம் என்ற பேர்ல விதிகளை எல்லாம் மீறி நம்முடைய இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, ஹஜ்ஜிக்கு செல்வதும் கூடாது. அப்படி செல்வதற்கு இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லி தரவும் இல்லை. அப்ப இந்த ஆண்டு வெப்ப அலைகள் கடுமையாக இருந்தாலும் கூட அதற்குரிய பாதுகாப்புகளை அந்த சவுதி அரசாங்கம் தன்னால் முடிந்த அளவுக்கு செய்திருந்தது. வெப்பங்களை தணிப்பதற்குரிய செயற்கையான ஏற்பாடுகளை தன்னால் முடிந்த அளவுக்கு செய்திருந்தது. இப்ப அரசுக்கே தெரியாம ஹஜ்ஜிக்கு வந்ததுனால தான் இந்த ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது இல்லாம இந்த சாதாரணமா உரிய அனுமதி பெற்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய தங்குமிடங்கள், அவர்களுக்கு உரிய இது வசதிகள் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த இவர்கள் உரிய அனுமதி பெறாமல் வந்ததுனால நீண்ட தூரம் வயோ அதுல அதுல பல பேரு வயோ வயோதிகர்கள், பல பேரு நோயாளிகள், இப்படி இருக்கக்கூடியவங்க உரிய அனுமதி பெறாமல் தங்குவதற்குரிய இடங்களை செய்து சரி செய்து கொள்ளாமல் நீண்ட தூரம் காடோ மலையை கொண்டு நடந்தது நடந்ததுனாலையும் வெப்பத்துல வந்து செய்து அதாவது தங்குவதற்கு ஒதுங்குவதற்கு இடமில்லாம தங்குவதற்கு இடமில்லாம தொடர்ந்து வெப்ப அலைகளால் அவர்கள் தாக்கப்பட்டதுனால்தான் இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்று சவுதி அரேபியாவினுடைய அந்த வெளியுறவுத்துறை வெளியிட்ட செய்தி குறிப்பில் சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ஜி கடமை என்பது யாருக்கு என்றால் மீண்டும் சொல்கிறேன், எல்லா வாய்ப்புகளையும் பெற்றவர்களுக்கு தான். எல்லா அந்த வரம்புகளையும் பின்பற்றுவதற்குரிய தகுதிகளையும் வசதிகளையும் பெற்றுவதற்கு தான். அப்படி பெற்றவர்கள் தான் ஹஜ்ஜிக்கு வர வேண்டுமே ஒழிய அப்படி அந்த தன்மைக்கு உட்படாதவர்கள் மீது haji கடமையே இல்லை என்பதை மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். அவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.